கனமழையால் தேனி மாவட்டம் சுருளி அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். கனமழையால் சுருளி அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. மேகமலை, ஈத்தக்காடு உள்ளிட்ட பகுதிகளில் நேற்று இரவு முதலே கனமழையானது தொடர்ந்து பெய்து வரும் நிலையில் சுருளி அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் மகேஸ்வரன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். மகேஸ்வரன், சொல்லுங்க, தற்போது தேனி மாவட்டத்துல மழையுடைய நிலவரம் என்ன? சுருளி அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டிருக்கும் நிலையில் எத்தனை நாட்களுக்கு தடையானது விதிக்கப்பட்டிருக்கிறது?
வணக்கம் உமா. அதாவது தேனி மாவட்டம் வந்து இயற்கை எழில் கொஞ்சம் கூடிய மாவட்டங்கள், மலையும் மலையை சார்ந்த மாவட்டமா இருக்குது. கடந்த சில நாட்களாகவே தேனி மாவட்டம் வந்து பரவலா சாரல் மழை வந்து தொடர்ச்சியா பெஞ்சிட்டு இருந்தது. இந்த வகையில வந்து தேனி மாவட்டம் கம்பம் பக்கத்துல இருக்கக்கூடிய சுருளிமலை, இது வந்து புண்ணியஸ்தலமாகவும் சுற்றுலா தலமாகவும் இருந்துகிட்டு இருக்குது. இப்போ பள்ளி விடுமுறை அப்படின்றதுனாலையும் இன்னைக்கு சனி ஞாயிறு விடுமுறை அப்படின்றதுனாலையும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து அந்த சுருளி அருவியில குளிக்கிறதுக்கு வந்துட்டு இருப்பாங்க. நேத்து வந்து மேகமலை, அதாவது சுருளி அருவியுடைய நீர்பிடிப்பு பகுதிகள் மேகமலை, ஈத்தக்காடு, அரிசிக்காடு, அரிசிப்பாறை இந்த மாதிரி பகுதியில் வந்து நேற்று இரவு வந்து ரொம்ப கனமழைன்னே சொல்லலாம். நல்ல மழை பெஞ்சதுனால பல சிற்றோடைகள் உருவாகி இதெல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த சுருளி அருவியில் வந்து வெள்ளப்பெருக்கா கொட்டிட்டு இருக்குது. இந்த வெள்ளப்பெருக்கு இப்போ சாதாரணமாக வந்து எப்பயுமே நல்லா வெள்ளி போல தண்ணி வந்துட்டு இருக்கும். ஆனால் இப்போ நம்ம வந்து காட்சியில பார்க்கும்போது சேரும் சகதியுமா கலந்து வந்துட்டு இருக்குது. மேலும் வந்து இந்த கல், மணல், தூசிகள் இதெல்லாம் கலந்து வந்துட்டு இருக்குது. மேலும் வந்து இந்த சிறு சிறு மரங்கள், மரக்கிளைகள் இதெல்லாம் கலந்து வருது. இதனால வந்து சுற்றுலா பயணிகள் பாதுகாப்பு நலன் கருதி வந்து வனத்துறை வந்து இன்னைக்கு குளிக்க தடை வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு விடுமுறை அப்படின்றதுனால ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து குளிக்க வந்துட்டு இருக்காங்க. இந்த தடை திடீர்னு தடை விதிச்சதுனால இந்த அருவியில குளிக்க முடியாம பல சுற்றுலா பயணிகள்லாம் ஏமாற்றத்தோட போயிட்டு இருக்காங்க. இந்த நீர்வரத்து சீராகும் வரை இந்த தடை நீடிக்கும் அப்படின்னு சொல்லி வனத்துறை சொல்லியிருக்கிறாங்க.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி மகேஸ்வரன்.